ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட ஆலாங்காட்டுவலசு நேரு வீதி பகுதியில் கான்கிரீட் சாலை, சிறுபாலம் மற்றும் வடிகால் அமைக்கவும், செலம்பகவுண்டம்பாளையம் நேரு வீதியில் குடிநீர் மேல்நிலை தொட்டி அமைக்கவும், அம்மன் நகர் பகுதியில் கான்கிரீட் சாலை மற்றும் மழைநீர் வடிகால் அமைக்கவும் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியில் இருந்து இருபத்தெட்டு புள்ளி மூன்று பூஜ்ஜியம் லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அதற்கான பூமி பூஜை செய்தல் நிகழ்வு சட்டமன்ற உறுப்பினர் சரஸ்வதி கலந்து கொண்டு குடிநீர் மேல்நிலை தொட்டி, கான்கிரீட் சாலை, சிறுபாலம் மற்றும் வடிகால் அமைப்பதற்கான பணியினை துவக்கி வைத்தார். தெற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் சிவசங்கர், மொடக்குறிச்சி வடக்கு ஒன்றிய தலைவர் முனைவர் பிரகாசம், முன்னாள் மாநில விவசாய அணி திட்ட குழு உறுப்பினர் பாலகுமார், மண்டல் பொதுச் செயலாளர் குமரவேல், பொருளாளர் பிரபாகரன், கவுன்சிலர் சத்யாதேவி சிவசங்கர், முன்னாள் ஒன்றிய தலைவர் செல்வகுமார், முன்னாள் பொதுச் செயலாளர் பாலன், முன்னாள் பொருளாளர் கணேசன், ஒன்றிய செயற்குழு உறுப்பினர்கள் பழனிசாமி, கிருஷ்ணசாமி, கார்த்திகா பிரகாசம், தெற்கு ஒன்றிய பொதுச் செயலாளர் கார்மேகம் மற்றும் கட்சியின் நிர்வாகிகள், அஇஅதிமுக மொடக்குறிச்சி பேரூர் கழக செயலாளர் ரவி மற்றும் கழக நிர்வாகிகள், உள்ளூர் பிரமுகர்கள், ஊர் பொதுமக்கள், அரசு அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.